மனிதன் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி, அதையும் தாண்டி புனிதமானது. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன?
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம ரைடு கரெக்டாக பார்த்தீங்கன்னா குணா குகைக்கு தாங்க போக போகிறோம். ஏன்னா எல்லாருமே இந்த மஞ்சுமேல பாய்ஸை பார்த்தா அதோட எஃபெக்ட் வந்து பயங்கரமாக ஆயிடுச்சு. சரி, கண்டிப்பாக போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டோட பின்னாடி வர்றான் கோ ரைடரா. இப்போ நம்ம வந்து குணா குகை நோக்கி தான் போய்க்கிருக்கோம். ஸோ இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது. நான் வந்து இப்போ ரைடு பார்த்தீங்கன்னா ஒரு சூசைட் பாயிண்ட்லேருந்து போய்க்கிருக்கேன். அதனால் சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ அப்புறம் போய்கிட்டு நம்ம அப்படியே ஒன்றா பேச ஆரம்பிக்கலாங்க. ஓகே, ஸோ ரோடு ஓட்டுறதுக்கும் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த வியூ வந்து நான் என்னோடய கேமரா வந்து ஹெல்மெட்டில் வைக்காமல் சைட் லைனில் கிளிம்பில் பிடிச்சி அதில் நம்ம பார்த்து போய்க்கிருக்கோம். ஓகே, ஸோ ரைடு நல்லா இருக்குது. ரொம்ப கூலிங்காகவும் இருக்குங்க. ஸோ பனியன் போட்டிருக்கனால நல்லாவே கூலிங், நல்லா ஃபுல் கூலிங்காக இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, எங்கேருந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் பார்க்கிங் நிற்குதுன்னு. அப்போ உள்ளே எவ்வளோ பேர் இருப்பான்னு யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ டிக்கெட்டுங்க. இப்போ ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்கிற வேண்டிய விஷயம் இது, ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா மினி வாங்க ஆரம்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, நம்ம அந்த டிக்கெட் ரேட்லாம் வச்சு மொத்தம் எத்தனை பேர் வச்சு வந்திருப்பாங்கன்றதை தோராயமாக மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. வண்டியை பார்க் பண்ணிட வேண்டியதான். ஸோ இந்த இடம் நல்ல இடமா இருக்குது, எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்க
பின்னால வந்தா கொஞ்சம்.
ஹாய் கைஸ், கடைசியாக நம்ம subash எங்கே விழுந்தாரோ அங்கே வந்துட்டோம். அவரை காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட பேசுகிறது ஷாயித்து, தினேஷ் இவன் தான் உள்ளே இறங்க போகிறான். நம்ம இப்போ ஃபைனலாக குணா கேவுக்குள்ளே தான் போக போகிறோம். Okay, bye.
ஓகேங்க ஸ்டார்டிங்க டிக்கெட் வாங்கிட்டு போயாச்சு. ஸோ நான் சொல்ல மாதிரி தான் மெஷர்மெண்ட் பண்ணுவோம். எப்படி ஒரு முப்பதாயிரம் பேராக கண்டிப்பாக வந்திருப்பாங்க, அதுக்கு மேலே தான் வந்திருப்பாங்க. நம்ம ஒரு தோராயமாக எடுத்துக்கலாம். இந்த முப்பதாயிரம் பேருமே மூணு இடத்துக்கு போயிருப்பான்னு வச்சுக்கோங்க. மூணு இடம் கம்பல்சரி நம்ம காசு கொடுத்தா ஆகணும். pillar rock, ரெண்டாவது குணா குகை, சூசைட் பாயிண்ட்டு, இன்னும் பசுமை பள்ளத்தாக்கு அங்கெல்லாம் காசு வாங்கல. அது மூணு இடத்துல மட்டும் வாங்கியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரு லட்சம் பேர்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு லட்சம் பேர் இன்ட்டு பத்து அப்படின்னு வைக்கும்போது பத்து லட்சம் வருதுங்க அசால்ட்டாக. ஒரு நாளைக்கு ஒரு படத்தினால நம்ம ஒரு kodaikanal நம்ம tamil nadu க்கு ஒரு ப்ராஃபிட் வருதுன்னா அது பெரிய விஷயம். ஒரு நாளைக்கு பத்து லட்சம்ன்ற போது முப்பது நாளைக்கு என்ன ஆச்சுன்னு யோசிச்சு பாருங்க.
ஸோ முப்பது லட்சம் ரூபா. ஸோ இது வந்து நான் பெருமைப்படுற விஷயந்தான். இருந்தாலும் ஒரு படம் இவ்வளோ தூரத்துக்கு ஹைப்பை கொண்டு வருமா அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். முன்னாடி நான் போகும்போதெல்லாம் சும்மா அனாதையாக கிடந்துச்சு, அமைதியாக இருக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த சாங்கு பாடிக்கிட்டே போகிறாங்க. அதுலேயே ஒரு ரெண்டு கைஸ் பார்த்தேன், tamil nadu வித் Kerala. அவங்க பாடின அழகு என்னென்னங்கிறியா, ஐயோ அது அந்த உணர்ச்சியோடு சேர்த்து பாடும்போது அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, டென்ஷன் எல்லாமே போய் இங்கே ஒரு சின்ன குழந்தையாகவே மாறிட்டாங்க. அவங்க வீடியோ இனிமேல் வர ஆரம்பிக்கும். அது ரெண்டு தான் பார்ட்டாகவே போட்டிருக்கேன், பாருங்கள் ஒவ்வொன்றா. ஓகே, நடந்து போய்க்கிருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கூட்டம் பயங்கரமாக தான் இருக்குது. இருந்தாலும் மெதுவாகவே போக ஆரம்பிச்சிடலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். லாஸ்ட் அந்த எண்டுக்கிட்ட வரும்போது தான் அந்த வேர்லாம் பார்க்க ரொம்ப ஒரு அக்ரோசிவாக இருக்கும். பார்க்கும்போது ஒரு திகிலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம நார்மலாக போகிற மாதிரி இருக்கும். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நல்லா குரங்கு கூட்டங்கள்லாம் அதிகமாக இருப்பாப்புல, நல்லா சேட்டைகளும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாப்புல எல்லாரும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக கே எப்படி சொல்கிறது, ஒரு கேங்காக தான் ஃபார்ம் பண்ணி வந்திருக்காங்க. ஃபேமிலியாகவும் வர்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ரொம்ப ஒரு இருபது முப்பது பேர் ஒன்றா சேர்ந்து ஏதோ கிளாஸ்மேட்டில் படித்தவங்க இந்த மாதிரி தான் அதிகமாக நான் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த படத்தினால இவங்களாம் ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருந்துருக்கலாம். உண்மையாகவே ரொம்ப இதாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அந்த இடத்துக்கு போவோம். ஓகே, பார்ப்போம். இன்ன வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வெயிலும் அடிக்குதுங்க. கூலிங் வந்து ரொம்ப இல்லை. இப்போ மதிய டயத்துனால ஓரளவுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் காட்டுப்பகுதி போயிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். ஓகே, போர்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நம்ம உள்ளே போக ஆரம்பிக்கலாம். இதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் உள்ள போர்டு. அப்புறம் தனித்தனியாக Guna கோவில் போட்டு சின்ன சின்னதாக போட்டிருந்தாங்க. அதையும் நான் காமிக்க ஆரம்பிக்கிறேன். இங்கே பாருங்க, கூட்டத்தை பாருங்கள். நகண்டு எப்படி சொல்கிறது, ஒன் வே மாதிரி இருக்குது. முன்னெல்லாம் ஓடி தெரிஞ்ச அந்த இடத்துல இந்த இடத்த இப்படி பார்க்கும்போது ஐயையோ என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை அதுமா இங்கே தான்டா போவீங்க அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க என்ன கூட்டம் என்ன கூட்டம். மறுபடிக்கும் வெளியேற மறுபடிக்கும் உள்ள ஆள் வர, அவ எவ்வளோ பார்க்கிங் வெளியே முடிச்சு பாருங்க. ஐயோ எவ்வளோ கூட்டங்க பாருங்க.
பாருங்க, அங்கிட்டு பாய்ஸ்லாம் சவு அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க, சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. ஓகே, நம்ம வந்த வேலையை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிப்போம். லைட்டாக ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்துலேருந்து அப்படி கீழேருந்து ஒரு நல்ல ஷாட், ஒரு லாங் ஷாட்டாக எடுக்கலாம். ஓகே, இந்த இந்த மரத்தை தேர்ந்தெடுத்துக்குவோம். ஹெல்மெட்டை கீழே வச்சுட்டு அப்படி மெதுவாக மேலே தூக்குறேன். இங்கே பாருங்க, மேலே தூக்கி இருக்கும்போது பாருங்கள், அவங்களோட சவுண்டோட பாட்டெலாம் இங்கே கேட்டுகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறுபடியும் அவங்கள பாட சொல்லி ஒரு வீடியோவாக எடுப்போம், விட்டுறக்கூடாது அவங்கள.
மனிதன் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போகும். மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. நீ பார்க்கையில்
Okay super. Okay start. ஆ ஓகேவா? ஆ ready start.
அதையும் தாண்டி புனிதமானது. உண்டான காயம் கண்ணாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றென்று போது அந்த அழுகை
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டு சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அது உனக்கு புரியுமா? லாலே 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 லாலே. அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே.
ஒரு வழியாக ரெண்டு பேருமே சூப்பராக பாடி எனக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு, ரெண்டு பேருமே கலக்கிட்டாங்க போங்க. சரிங்க, நம்ம இப்போ மெயினானதுக்கு போவோம். ஏன்னா மேலே போனோம்னா அந்த பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். இந்த கேட்டு மாதிரிலாம் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதுதான் வந்து அந்த படத்தில் கீழே காமிக்கிற இடம். மெயினாக அந்த கமல் அந்த பாட்டு பாடுவார் இல்லையா, மெயினான சாங்கு, கண்மணி அன்போடன் காதலன் நான் எழுதும் கடிதமே.
அந்த இடம் வந்து இந்த கீழே தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம க்ளோஸில் இருக்குது, அதனால நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. அதுவும் இப்போ வேறு எதுவும் நம்ம எதுவும் உள்ளே தெரியாமல் போனாலும் கேஸ்லாம் போடுவாங்க வேறையா, யாரும் அவசரப்பட்டு இறங்கிட வேண்டாம். ஓகே, இந்த வியூவை நான் காமிக்கிறேன். நம்மளோட கோபுரம் உள்ளே கொடுத்துடலாம். உள்ளே கொடுத்தா தான் கொஞ்சம் அந்த கிளியர் வியூ கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இங்கே மூடப்பட்டதுலேருந்து கீழே உள்ள பகுதி. ஓகே, நல்லாவே இருக்குங்க. ஸோ கீழே உள்ள அந்த பள்ளத்தாக்கையும் பாருங்கள் எவ்வளோதுக்கு இருக்குன்னு. ஸோ கீழே இருந்து அப்படியே ஃபுல்லாக மேலே தூக்குறேன், பார்த்துக்குங்க. ஸோ யார் வந்தாலும் ட்ரை பண்ணிடாதீங்க, அவசரப்பட்டு அந்த படத்தை பார்த்துட்டு எதுவும் நம்ம கீழே இறங்கி பார்ப்போம்லாம் பண்ணிடாதீங்க, பெரிய ஆபத்தில் முடிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ ஆழம்னு, நினச்சா கூட தப்பிக்க முடியாது. இந்த படத்தில் எப்படியோ தப்பிச்சிட்டாப்புல. இருந்தாலும் தொண்ணூத்தொம்போது சடலங்கள் கீழே கிடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஒருத்தவங்க அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ பார்த்து ஜாயின் பண்ணிங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லையா அந்த மெயினான இடம். ஸோ இதுக்கு நம்ம கோபுரம் லைட்டாக போவோம், அதனால் உள்ளே வச்சு காமிக்கிறேன். மைனூட்டாக தெரியும், லைட்டாக அந்த கீழே உள்ள அந்த பாறைகள் அந்த இடுக்கெல்லாம் தெரியும். ஓகே, ஓரளவு வீடியோ ஷூட் பண்ணியாச்சு நல்லாவே. ஓகேங்க. ஸோ கடைசியாக இங்கிட்டு வெளியில் வந்துக்கலாம். ஓகே, இங்கே ஒரு போர்டு இருக்குது. இந்த கருப்பு டிஷர்ட்டு ஃபுல்லாக சும்மாவே இருக்காது, நம்ம வீடியோ எடுக்கிற நேரத்துலலாம் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் ஃபாலோ பண்ணுறது கூட நினச்சிக்கலாம். So no problem. Okay, நம்ம அந்த வேலையை பார்க்கலாம். இங்கிட்ட ஒரு கொணாக்கம் போட்டு அந்த சின்னது இருந்துச்சுங்க. ஓகே, பார்க்க நல்லாவே இருக்குது. ஓகேங்க, கடைசியாக வந்துட்ட வீடியோக்கு. ஓகே, பாய்.